அதிக புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இத்தலத்தில் உள்ள இறைவனை வணங்க முடியும். அது மட்டுமல்லாமல் விநாயகரின் திருமண தலமாக விளங்கும் ஒரு அழகிய திருக்கோயில். அது மட்டுமல்லாமல் முருகனுக்கு 6 படை வீடு இருப்பது போல் விநாயகருக்குள்ள 10 படை வீடுகளில் ஒரு படை வீடாக திகழும் திருவலஞ்சுழி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள வலஞ்சுழிநாதர் அல்லது கபர்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் திருவலஞ்சுழிநாதர் அல்லது கபர்தீஸ்வரர் அல்லது கற்பகநாதேஸ்வரர். தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய நாயகி. தலவிருட்சம் வில்வ மரம். தீர்த்தம் காவேரி, அரசலாறு, ஜடா தீர்த்தம். இத்திருக்கோயிலானது திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். காவேரி தென்கரை தலங்களில் 25வது தலமாக விளங்குகிறது. 274 தேவார பாடல் பெற்ற தலங்களில் 88வது தேவார பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன்பு ஒரு யுகத்தில் மந்தரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலில் அமுதம் கடைந்தனர். வாசுகி என்ற பாம்பு மந்திரமலையின் பாரம் தாங்காமல் தனது கொடிய விஷத்தை பாற்கடலில் கக்குது. அதன்படி கக்கப்பட்ட ஆலகால விஷத்தின் கொடுமை தாங்காது தேவர்களும் அசுரர்களும் எம்பெருமான் ஈசன்ட்ட போய் முறையிடுறாங்க. ஈசன் என்ன சொல்றாருன்னா, எந்த செயல் செய்யும் முன்பு விநாயகரை வழிபட வேண்டும். எனவே நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபட்டால் தடையின்றி அமுதம் கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறார். அதன்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை அடைந்து கடல் நுரையினை சேர்த்து விநாயகர் வடிவமாக செய்து வழிபட்டனர். அதன் பின்பு பாற்கடலை கடைந்து அமுதம் கிடைத்து மகிழ்ந்தனர். விநாயகர் பாற்கடலில் உள்ள அமுதமான கடல் நுரையால் உருவாக்கப்பட்டதால் சுவேத விநாயகர், சுவேதம் விநாயகர்னா வெள்ளை விநாயகர் என பெயர் பெற்றார். தேவர்களினால் தோற்றுவிக்கப்பட்டமையால் இவ்விநாயகர் தேவர்களின் ஆத்மார்த்த பூஜா மூர்த்தியாக இருந்து இத்தலத்தில் அருள்பாலித்து வருகின்றார். இதான் இந்த கோயிலோட தல வரலாறு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதே மாதிரி இத்தலத்தின் பெருமைகள் என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த தலத்துக்கு வந்து நிறையா பெருமைகள் இருக்குது. இங்கே வந்து சிவன் வந்து சிறுவன் வடிவில் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி சுவேத விநாயகருக்கு வந்து கற்பூர அபிஷேகம் மட்டும் பண்ணுவாங்க. அதே மாதிரி விநாயகரின் திருமண தலமாக விளங்கும் இத்திருத்தலம், பொங்கிய காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பெருமை உண்டு. அதில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சிறுவனாக வந்த சிவன் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் வந்து பேசுவோம் வாங்க. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து சிறுவனாக வந்த சிவன். அதில் வந்து நாம் அந்த டாபிக் பற்றி பேசுவோம். தேவேந்திரனுக்கு வந்து அகல்யால் ஒரு சாபம் ஏற்படுது. அது என்ன சாபம்னா, பாற்கடலில் அமுதம் கடையும் பொழுது அமுதத்துக்கூடையே வந்து ஒரு அழகான பெண் வந்து வரா. அவ தான் வந்து அகல்யை. அந்த அகல்யை பார்த்த தேவர்களுக்கு வந்து அவளை அடைய வேண்டும், அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லா தேவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு அந்த அகலியை துரத்திக்கிட்டே போகிறாங்க. அகலியை வந்து பிரம்மாட்ட போய் தஞ்சம் அடைகிறாங்க. அந்த பிரம்மாக்கிட்ட வந்த தேவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு அந்த அகலியை வந்து திருமணம் செய்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தேவர்களும் கேட்குறாங்க. இந்திரன், யமன், வாயு பகவான், அக்னி பகவான் சொல்லிட்டு அனைத்து தேவர்களும் எனக்கு அந்த பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது பிரம்மா என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், ஆனால் ஒரு போட்டி வைப்பேன், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தேவர்கள் இதை கேட்டோன்னு ஒரே மகிழ்ச்சி, நான் தான் அந்த போட்டியில் ஜெயிப்பேன், அந்த பொண்ணை வந்து அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் என்ன போட்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை நோக்கி கேட்கும் பொழுது பிரம்மா சொல்கிறாரு, இரண்டு தலையுள்ள மாட்டை வந்து யார் ஒரு முறை வலம் வராங்களோ அவங்கள வந்து அவங்களுக்கு அந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தேவர்கள் சொல்கிறாங்க, இதுக்கு எந்த சாத்திய கூறும் இல்லையே, இரண்டு தலை உள்ள பசுவை நாங்கள் எங்கே தேடுறது, அதை நாங்கள் எப்போ வலம் வர்றது, நீங்கள் வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னே சொல்லிடலாம், அதுக்கு வந்து நீங்கள் இப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும் வந்து பிரம்மாகிட்ட முறையிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து சுற்றிட்டு வந்தீங்கன்னா தாரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா தேவர்களும் இந்த போட்டி வேணாம், வேறு ஏதாவது ஒரு போட்டி சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மாவும் சரி, இந்த உலகத்தை யார் ஃபஸ்ட்டு சுற்றி வராங்களோ அவங்களுக்கு அகலியை வந்து நான் கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்த தேவர்களுக்கு வந்து ஒரே மகிழ்ச்சி, நான் தான் போய் சுற்றிட்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவரோட வாகனத்தை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை சுற்றி வர போகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்திரன் வந்து ஐராவதம், அக்னி பகவான் வந்து ஆட்டுக்கிடாயை வச்சுட்டு சுற்றுறாரு, யமன் வந்து எருமையை எடுத்துகிட்டு சுற்றுறாரு, அதே மாதிரி வாயு பகவான் வந்து மான் அவருடைய வாகனத்தை வச்சுட்டு இந்த உலகத்தை சுற்றி வர ஒவ்வொரு தேவரும் கிளம்பும் பொழுது இந்த கூத்தையெல்லாம் வந்து நாரதர் பார்த்துட்ருக்காரு. சரி, இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு நிறைமாத பசுவை கூட்டிக்கிட்டு கௌதம முனிவர் அவரோட இடத்துக்கு போகிறாரு. அந்த பசு வந்து கன்று ஈனும் பொழுது அது பின்னாடி வழியாக வரும். கன்று முதல்ல வந்து தலை தான் வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது முன்னாடி ஒரு தலை, பின்னாடி கன்றோட தலை. பார்த்தீங்கன்னா ஒரே மாட்டில் ரெண்டு தலை இருக்க மாதிரி தெரியும். அந்த வெளியே வரும் நேரத்தில் கௌதம முனிவரை கூப்பிட்டு, இந்த மாட்டை ஒரு முறை வலம் வாப்பா, உனக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனி சொல்லும் பொழுது கௌதம முனிவர் வந்து நாரத முனியோட பேச்சை மீறாமல் அதை சுற்றி வரும் பொழுது பிரம்மாவை கூப்பிட்டு நாரதர் காமிக்கிறார். பாருங்க, நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரியே கௌதம முனிவர் வந்து அந்த ரெண்டு தலை உள்ள பசு வந்து சுத்துறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மாவும் அவரோட வாக்கை காப்பாற்றுவதற்காக அகலியை வந்து கௌதம முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு. தேவர்கள் இது தெரியாமல் உலகத்தை சுற்றி வந்து பார்க்கும் பொழுது கௌதம முனிவருக்கு கல்யாணமாகி குழந்தையும் பிறந்துருது. ஆனால் இதெல்லாம் வந்து எல்லா தேவர்களும் ஒத்துக்கிறாங்க, சரி அடுத்தவரோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தேவேந்திரனுக்கு மட்டும் ஒரு எண்ணம், எப்படியாச்சும் அந்த அகலியை வந்து நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அதிகாலைக்கு முன்னாடியே சேவல் கூவுற மாதிரி கூவுறாரு. அந்த சேவல் கூவுறக்கு கேட்டோடனே கௌதம முனிவர் வந்து காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யறதுக்காக ஆற்றங்கரையை நோக்கி கிளம்புறாரு. கிளம்பி போகும் பொழுது தேவேந்திரன் என்ன செய்கிறாருன்னா கௌதம முனிவர் மாதிரி மாறி அகலியோட புணர்றார். அதுக்கப்புறம் வெளியே போன கௌதம முனிவர் பார்க்கும் பொழுது இன்னும் விடியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த குடிலுக்கு வரும் பொழுது தேவேந்திரன் வந்து எலியாக மாறி வெளியே போகும் பொழுது கண்டுபிடிச்சிடறாரு கௌதம முனிவர். ஓ, இது வந்திருக்குது எந்த இந்திரன் தான், இது தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அகலியைக்கு வந்து கல்லாக மாறட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துறாரு. தேவேந்திரனுக்கு வந்து நிறைய சாபம் கொடுத்துறாரு. இந்த சாபத்தை வந்து போக்கிக் கொள்ளும் பொருட்டு தேவேந்திரன் என்ன செய்கிறாருன்னா விநாயகரை கையில் எடுத்துக்கொண்டு பூலோகத்தில் உள்ள சிவதலங்களில் தரிசனம் செய்துவிட்டு இந்த தலத்துக்கு வாரார். அப்போது சுவேத விநாயகர், அதாவது வெள்ளை விநாயகர் வந்து இந்த தலத்திலேயே தங்க விருப்பம் கொண்டு சிவனை வந்து வேண்டார். எப்படியாச்சும் அப்பா என்னை இந்த தலத்திலேயே தங்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி விநாயகர் வந்து வேண்டார். அதுக்கப்புறம் இத்தலத்து சிவன் வந்து ஒரு சிறுவனாக மாறி இந்திரன் முன்னாடி வந்து நிற்கிறாரு. இந்திரனும் வந்து சிவனை வந்து தரிசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த விநாயகர் உள்ள பொட்டியை வந்து அந்த சிறுவன் கையில் கொடுத்துட்டு, நீ இதை பத்திரமா பார்த்துக்கப்பா, நான் உள்ளே போய் சிவனை வணங்கிட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சிவனை வழிபடுறதுக்காக இந்திரன் போகும் பொழுது சிறுவனாக வந்த சிவன் என்ன செய்கிறாருன்னா, அந்த விநாயகரை வந்து கொடிமரத்துக்கு கீழே வச்சுட்டு மறைஞ்சிடறார். இந்திரனும் போய் சிவபெருமானை வழிபட்டு வந்து பார்க்கும் பொழுது ஒரே அதிர்ச்சி. சிறுவனையும் காணாம், அந்த பெட்டியும் கொடிமரத்துக்கு கீழே இருக்குது. சரி, அந்த விநாயகரை நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பெட்டியை அசைக்கும் பொழுது பெட்டியை அசைக்கவே முடியல. அதுக்கப்புறம் அவருடைய தேரை வைத்து கட்டி இழுத்துட்டு போயிடலாம் தேவலோகத்துக்கு அப்படின்னு நினச்சி அந்த விநாயகரை கட்டி இழுக்கும் பொழுது அது ஒரு துளியோட அசைக்க முடியல. அப்பொழுதுதான் வந்து ஒரு அசிறுதி கேட்குறது. விநாயகரை வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து வருடம் முழுவதும் என்னை வைத்து பூஜை செய்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து வருடத்திற்கு ஒரு முறை வரும் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு நீ வந்து என்னை வழிபட்டுட்டு போனீன்னா அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிறுதி சொல்லும் பொழுது இந்திரனுக்கு ஒரே மகிழ்ச்சி. இன்றளவும் விநாயகர் சதுர்த்தி அன்று தேவேந்திரன் இத்தலத்திற்கு வந்து விநாயகரை பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. இதை வந்து சிறுவனாக வந்த சிவன். அடுத்து வந்து கற்பூர அபிஷேகம் அப்படின்னு ஒரு டாப்பிக்கை பற்றி பார்ப்போம் வாங்க. சுவேத விநாயகர் வந்து பாற்கடல் நுரையினால் செய்யப்பட்டவர் என்பதால் வந்து இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. வஸ்திரம், சந்தனம், புஷ்பம் ஆகியவையில் வந்து சாத்தப்படுவதில்லை. அபிஷேகத்துக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை கற்பூரம் இருக்குதுல்ல, அதை வந்து பொடி செய்து திருமேனியில் கைப்படாமல் துவப்பட்டு வருகிறது இன்றளவும். ஏன்னா வந்து வேற ஏதாச்சும் நம்ம பண்ணி அந்த சிலை வந்து விண்ணப்பற்றக்கூடாதுல்ல, அதுக்காக வந்து இன்றளவும் வந்து பச்சை கற்பூரம் மட்டுமே அங்கே வந்து திருமேனியில் துவப்பட்டுட்டு வராங்க. வேற அபிஷேகமோ வஸ்திரமோ சந்தனம் புஷ்பம் ஆகி வந்து சாத்தப்படுவதில்லை. அதே மாதிரி முக்கியமான சிறப்பு அம்சம் என்னென்னா, முருகனுக்கு 6 படை வீடு இருப்பது போல. என்னென்ன படை வீடு உங்களுக்கும் தெரியும். திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இப்படி 6 படை வீடு முருகனுக்கு இருப்பது போல விநாயகருக்கு வந்து இந்தியா முழுவதும் 10 படை வீடுகள் உள்ளன. அதில் இத்தலமும் ஒரு படை வீடு என்பது சிறப்பு. அதே மாதிரி இங்குள்ள விநாயகர் வந்து வெள்ளை நிறத்தில் காட்சியளிப்பது வந்து மிகவும் விசேஷம். வேற எந்த திருத்தலத்திலும் போய் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் காட்சி கொடுக்க மாட்டார். இந்த தலத்தில் மட்டும்தான் வெள்ளை நிறத்தில் காட்சி கொடுப்பார். இதான் வந்து கற்பூர அபிஷேகம். அடுத்து வந்து விநாயகரோட திருமணத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருத்தலத்தை வந்து சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. மகாவிஷ்ணுவின் கமலங்களிலிருந்து தோன்றிய இந்திர தேவியாகிய கமலாம்பாளையும் பிரம்மாவின் வாக்கிலிருந்து தோன்றிய புத்தி தேவியாகிய வாணியையும் இத்தலத்தில் ஸ்வேத விநாயகப் பெருமான் வந்து திருமணம் செய்து கொண்டார் என்பது ஒரு புராணம்.
எனவே திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள சுவேத விநாயகப் பெருமானை வழிபட்டால் தாங்கள் எண்ணிய எண்ணம் ஈடேறும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இதான் விநாயகரின் திருமணத்தலம் அப்படிங்கிற ஒரு டாபிக். அடுத்து பொங்கிய காவேரி அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி பார்ப்போம் வாங்க. மகா கணபதியின் கருணையினாலேயே அகத்திய முனிவரின் கமண்டலத்திலிருந்து வெளிப்பட்ட காவேரி அன்னை சோழ நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கும் செய்தியை அறிந்த சோழ மன்னன் ஹரித்துவஜன் தனது பரிவாரங்களுடன் சென்று காவேரி அன்னையை வழிபட்டு எதிர்கொண்டு அழைத்து வந்தான். சக்திவனம் என்று அழைக்கப்படும் இத்தலத்திற்கு வரும்பொழுது இங்குள்ள சிவனை காவேரி அன்னை வலம் வந்து வழிபட்டு ஈசானிய பாகத்தில் உள்ள பிளத்துவாரத்தின் வழியாக வலம் சுழித்த வண்ணம் உட்புகுந்தாள். இதை கண்ட மன்னன் பலவித யுக்தி உபாயங்களை மேற்கொண்டும் பிளத்துவாரம் அடைபடாமல் போனது. உடனே அருகிலுள்ள கொட்டையூர் என்ற ஸ்தலத்தில் தவமியற்றி வந்த ஹேரண்ட மகரிஷி என்ற முனிவரிடம் சென்று மன்னன் முறையிட்டான். இதை கேட்ட முனிவரும் திருவலஞ்சுழி வந்தடைந்து சிவனை வழிபட்டு பிளாத்வாரம் அடைப்பட்டு காவேரி மீண்டும் மேலெழுந்து ஓட வேண்டினார். அப்பொழுது சிவன் அசரீரியாய் தோன்றி சடையுடன் கூடிய முனிவரோ அல்லது முடியுடன் கூடிய மன்னரோ ஒருவர் இந்த பிளாத்வாரத்திற்குள் புகுந்தால் ஒழிய காவேரி அடைபடாது என்று கூறினார். உடனே ஹேரண்ட மகரிஷி காவேரி தாயை வணங்கி அதன் சீற்றத்தை குறைத்ததுடன் அப்படியே தன்னுள் ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதை பொங்கிய காவேரி. இதெல்லாம் இந்த கோயிலோட தல பெருமைகள் நாம் பார்த்தது. சிறுவனாக வந்த சிவன், கற்பூர அபிஷேகம், விநாயகரின் திருமணத்தலம், பொங்கிய காவேரி ஆகிய இத்தலத்தின் தல பெருமை. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அப்புறம் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா திருமண தடை நீங்கவும் முகம் பொலிவு பெறவும் இங்கே வேண்டலாம். அதே மாதிரி கடன் தீராத கடன் இருந்தால் இந்த கோயிலை வழிபட்டீங்கன்னா கடன் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறாங்க இங்குள்ள மக்கள். அதே மாதிரி இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா இத்தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். விநாயகர் பாற்கடலில் உள்ள அமுதமான கடன் உரையால் உருவாக்கப்பட்டதால் சுவேத விநாயகர் வெள்ளை விநாயகர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார் இந்த திருக்கோயிலில். அதேமாதிரி இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 88வது தேவார தலமாகவும் விளங்குகிறது.
இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி என்று சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பிரதோஷம், சிவனுக்கு உண்டான அனைத்து விசேஷ நாட்களிலும் வந்து இங்கே சிறப்பாக இருக்கும். மகாசிவராத்திரி அந்த நாட்களில் வந்து சிறப்பாக இருக்கும். சரி, இந்த கோயிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் டு கும்பகோணம் சாலையில் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா பாபநாசத்தை அடுத்து திருவலஞ்சுழி என்னும் ஊரில் வந்து இந்த கோயிலானது அமையப்பட்டுள்ளது. கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா பாபநாசத்துக்கு முன்னாடியே கும்பகோணம், தாராசுரம், அதுக்கப்புறம் வந்து திருவலஞ்சுழி. திருவஞ்சுழி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி சுவாமிமலை போகிற வழியில் ஒரு 100 மீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. இது அந்த கோயிலோட முகவரி. கோவிலோட அமைப்பை பற்றி விரைவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராஜகோபுரம், அதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களது வலதுபுறத்திலேயே வந்து இந்த கோயிலோட தீர்த்தம் இருக்கும். இந்த தீர்த்தத்துக்கு முடித்த உடனேயே தீர்த்தம் அந்த குளம் பக்கத்தாலேயே வந்து ஒரு பெரிய விநாயகராக இருப்பார். அந்த விநாயகருக்கு இடதுபுறமாக நீங்கள் போனீங்கன்னா கால பைரவர் சன்னதி வந்து தனியாக இருக்கும், ஒரு சன்னதியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவாயில். அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா பலிபீடம் இருக்கும். அதே மாதிரி கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துக்கு பக்கத்தாலேயே வந்து சுவேத விநாயகர், அதாவது வெள்ளை விநாயகர் சன்னதி இருக்கும். அந்த வெள்ளை விநாயகர் சன்னதியை பார்த்தீங்கன்னா தேர் மேலே நிற்கிற மாதிரி ஒரு அழகான காட்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கும் பொழுது இன்னொரு நுழைவாயில் இருக்கும். அந்த நுழைவாயில் உள்ளே போகும் பொழுது மூலவர் இருப்பார், கபர்தீஸ்வரர், வலஞ்சுழிநாதன் சொல்லலாம், அவர் இருப்பார். அந்த மூலவரோட திருச்சுற்றில் பார்த்தீங்கன்னா 35 லிங்கங்கள், அதே மாதிரி இரட்டை விநாயகர், சப்த மாதாக்கள், அதே மாதிரி முருகன் வந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுப்பார், லிங்கோத்பவர், அதே மாதிரி துர்க்கை அம்மன், அதே மாதிரி சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரன் சந்நிதி இருக்கும். அதே மாதிரி 17 மகரிஷிகள் வழிபட்ட லிங்கங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காசி விஸ்வநாதர் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சன்னதியை முடிச்சுட்டு, மூலவர் சன்னதியை முடிச்சுட்டு வெளியே வந்து உங்களை வலது பக்கம் திரும்பினீங்கன்னா தனி சன்னதியாகவே அம்பாள் சன்னதி இருக்கும். இந்த திருக்கோயிலில் அம்பாள் வந்து திருமண கோலத்தில் கிழக்கை நோக்கி காட்சி கொடுப்பாள். அந்த சன்னதியில் இன்னொரு அதிசயம் ஒன்று இருக்கும். அதாவது அஷ்டபுஜ காளியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சின்ன சன்னதி இருக்கும். இந்த காளியம்மாளை வழிபட்டு தான் வந்து சோழ மன்னர்கள் வந்து போரில் வெற்றி கொண்டதாக ஒரு வரலாறு உண்டு. அதனால் போனால் மறக்காமல் அந்த அஷ்டபுஜ காளியம்மாளை வணங்கி உங்கள் வாழ்விலிருந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி அதை முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது நந்தி பகவான், அதாவது அம்பாளுக்கு உண்டான நந்தி பகவான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நால்வர் சன்னதி இருக்கும். இது இந்த கோயிலோட அமைப்பு. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. மிகவும் பழமையான திருக்கோயில், 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு திருக்கோயில். கட்டடக்கலை அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோயிலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு அழகான கட்டமைப்பு கொண்ட ஒரு திருக்கோயில். அதே மாதிரி இங்குள்ள முருகனை வந்து அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்கிறாரு. இன்னொரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. இந்த கோயில் வந்து இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கோயில் வேலைப்பாடுகள் நடைபெற்றுட்டு இருந்திருக்குது. நான் வீடியோ எடுக்கிறப்பே கோவில் வேலைப்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்வில் என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் எண்ணிய எண்ணம் நிறைவேறும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. முக்கியமாக திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அதே மாதிரி உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சும் திருமண தடை உள்ளவங்க அப்படின்னு இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி முக்கியமாக சுவாமிமலை வர்றவங்க வந்து இந்த கோயிலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த எனக்கு தெரிஞ்ச திருத்தலத்தில் வெள்ளை நிறத்தில் காட்சி கொடுக்கும் ஒரு விநாயகர் இருக்கிறாருன்னா அது இந்த கோயில் மட்டும்தான். வேறு எந்த கோயிலும் எனக்கு தெரிஞ்சில்லை. தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இத்துடன் நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.